கடன் பட்டார் உள்ளம் போல் கலங்கி நின்றான் அப்படின்னு போர்ல தோத்த ஒரு மன்னரை பார்த்து சொல்லுவாங்க. இதை நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். கண்டிப்பா ஒரு சிலர் கேள்விப்படாம கூட இருக்கலாம். அதாவது ஒரு போர்ல தோக்கிறதும் கடன் வாங்கி கஷ்டப்படுறதும் ஒண்ணு அப்படின்றத வந்துட்டு இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்க எப்படி அதுல இருந்து மீண்டு வெளியில வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. எப்படி நம்ம உள்ள போனோமோ அப்படிதான் நம்ம வெளியில வரணும். ஆனா சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டாலே போதுமான ஒண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். என்னுடைய லைஃப்ல நான் வந்துட்டு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுற மாதிரி அப்ப இருந்த ஒரு டைம்ல நான் எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டேன். எனக்கு எல்லாம் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க வாங்கி போட்டோன்னே ஸோ பொருளும் சேர்ந்தது, எனக்கு வந்துட்டு கூடவே கடனும் சேர்ந்தது. எப்படின்னா என்னுடைய மாச வருமானம் 20,000ங்க. அந்த 20,000த்தை நான் ஒரு எக்ஸாம்பிள் எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். நான் 20,000. அந்த 20,000த்துல நான் மாசம் இஎம்ஐயும் பார்த்தீங்கன்னா 20,000 தான் கட்டுறேன். அப்ப எப்படி என்னால வந்துட்டு என்னுடைய அன்றாட வாழ்க்கையை நான் எப்படி நடத்த முடியும்? குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லை வீட்டில் வந்துட்டு அவங்க ஏதாவது பிடிச்சது கேட்கறாங்க, இல்லை வந்துட்டு நமக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கணும் இல்லைங்களா? கடன் வாங்கிட்டு அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். நமக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்ட், வெளியில போகணும், ஸோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணணும். இதுல குறிப்பு இதை கூட நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அப்ப கண்டிப்பா அந்த இடத்துல செய்முறை செஞ்சாகணும். ஒருவேளை அவங்க நமக்கு செஞ்சிருந்தாங்கன்னா நீங்க கம்பல்சரி செஞ்சே ஆகணும். இல்லைன்னா சபையில 4 பேருக்கு முன்னாடி நாக்கப்பட்டு சில பேர் கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கொள்ற அன்றாட வாழ்க்கையே எனக்கு வந்துட்டு கடனை கட்டத்துக்கே சரியா இருக்கு, அன்றாட வாழ்க்கையே என்னால் நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நான் எப்படி சேர்த்து வைப்பேன், எப்படி செய்முறை செய்வேன், ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா என்ன செய்வேன், எதுவுமே என்னால பண்ண முடியாது. அப்பதான் நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், இதுக்கப்புறம் இதை நான் தொடரவே கூடாது, எனக்கு இந்த ஒரு லைஃப் அப்படின்றது எனக்கு வேணாம், இதை நான் எப்படியாவது சரி செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற நிறைய பேர்கிட்ட போய் கைமாத்து கேட்கிறேன், காசு கேட்கிறேன், கடன் கேட்கிறேன். இந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படி கொடுக்குறேன்னு சொல்றவங்களும் எனக்கு வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா அவங்க 50,000 தான் கொடுக்குறேன்றாங்க. அப்ப 1 லட்ச ரூபா கடன் இது பண்ணிட்டு அங்க 50,000 ஆனா அப்ப எனக்கு 1.5 லட்சமா மாறி போயிடும். இதை வச்சு அந்த கடனையும் என்னால முடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சிக்கல்ல மாட்டி விடுறதுக்காகவே இதெல்லாமே இருக்குது. இந்த ஒரு சிஸ்டம் இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் பட்சத்துல நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தது என்னன்னா, இப்ப நான் இந்த கடனை கட்டுறது இது எதை நம்பி எனக்கு கொடுத்தாங்க? அப்ப எனக்கு ஒரு வருமானம் இருக்கு, இதை நம்பி எனக்கு ஒரு கடன் கொடுத்தாங்க. நான் ஏன் சைட்ல ஒரு வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க கூடாது, வேற ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு யோசனை. பார்ட் டைம் வேலை நான் இப்போ வந்துட்டு இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால பார்ட் டைம் வேலை என்ன பண்ண முடியும்? வேற வேலைக்கு போனா பிரச்சனை ஆயிடும். இதே மாதிரி வேற கம்பெனிக்கு போனோம்னா அதுலயும் வந்துட்டு சிக்கல் இருக்கு. அப்ப எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ளதான் இந்த ஆன்லைன் மூலியமா டெலிவரி பண்ற ஆப்ஷன் அப்படின்றது வந்துச்சு. வேற என்னங்க, நம்ம ஜிப்டோ, ஜொமேட்டோ, ஸ்விக்கி, இந்த மாதிரி அமேசான் டெலிவரி, இந்த மாதிரி விஷயங்கள் டெலிவரி பண்ணக்கூடிய ஆப்ஷன் அப்படின்றது வந்துச்சு.
சரி ஓகே, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் உள்ள போறேன். ஃபர்ஸ்ட் டைம் உள்ள போனதுக்கப்புறம் எனக்கு அதுல வந்துட்டு பெருசா தெரியல, நம்ம ஒண்ணுமே புரியல எனக்கு. போறேன், வாரம் வந்துட்டு ஒரு 1500 ரூபா வருது, அதுல ஒரு 500 ரூபா பெட்ரோலுக்கே போயிடுது. என்னடா இப்படியே போயிட்டு இருக்கு, இது வந்து ஒண்ணுமே பத்த மாட்டேங்குதே, அலைச்சல் வேற இருக்குது, ஆஃபீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, என்னடா அது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல இதை பத்தி இன்னும் இன்டெப்தா தெரிஞ்சுக்கிறேன். நான் பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உள்ள டெய்லி வந்துட்டு நான் கம்பல்சரி இதுக்கு மட்டும் ஓடணும் அப்படின்றதுக்காக ஓட ஆரம்பிக்கிறேன். அப்படி ஓட ஆரம்பிக்க கூட எனக்கு வாரம் வந்துட்டு 1000 ரூபா கையில நின்னது. பெட்ரோல் செலவெல்லாம் போக எனக்கு வாரம் எனக்கு 4500 ரூபா கையில நிக்குது. 4500 ரூபானா நீங்க வந்துட்டு 4000 ரூபா கணக்கு வச்சுக்கோங்களேன், அந்த 500 ரூபாய் விட்டுருங்க, சரி டீ காப்பி குடிக்கிறோம் அதெல்லாம் விட்டுருங்க. 4000 ரூபாய் எனக்கு வாரம் கையில நிக்குது. நான் பார்ட் டைமா வேலை பார்த்து. அப்ப 4000 இன்டூ 4 அப்படின்னு போட்டா எவ்வளவு ஆகுது பாத்துக்கோங்களேன், 8000 16,000. அப்ப என்னுடைய வருமானமாகப்பட்டது 36,000 மாறிடுச்சு. 36,000 மாறினதுனால எனக்கு வந்துட்டு என்னால செலவும் பண்ண முடியும், என்னால குடும்பத்தையும் பார்த்துக்க முடியும், கடனையும் கரெக்டா வந்துட்டு கட்டிட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஹோப் அப்படின்றது எனக்குள்ள வந்துருச்சு. இப்படிதான் என்னுடைய லைஃபை கொஞ்சமா நான் வந்துட்டு இந்த கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்காக பில்ட் பண்ணேன். நான் ஒரே ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம கடன்ல இருந்து வெளியில வரணும்னா கண்டிப்பா நம்ம தான் ஏதாவது பண்ணணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்றதுக்கே சரியா இருக்கும். ஏன்னா அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, நம்ம கடன் வாங்கி வச்சதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்மளுடைய தரப்புல இருந்து முயற்சி செஞ்சாலே போதும். முதல்ல கடன் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அடுத்து அந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்றத யோசிங்க. அடுத்தது உங்களுக்கு வருமானத்தை இரட்டிப்பா மாத்திக்கோங்க. இன்னும் அதிகம் கஷ்டப்பட்டாலும் நம்ம 4 பேர்கிட்ட போய் கெஞ்சறதுக்கு, அடுத்தவங்க நம்மளை கேள்வி கேட்டு என்னடா கடன் கட்டல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு நம்ம அந்த இடத்த தலை குனிஞ்சு நிக்கிறதுக்கு இந்த இடத்துல நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா எந்த தவறும் கிடையாது. ஒரு இதுலலாம் கணவன் மனைவி 2 பேருமே வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா சொல்லிடுறாங்க, எதையுமே நீங்க முழுமையா நம்பி இந்த கடனுக்குள்ள போகாதீங்க. எனக்கு கவர்மெண்ட் வேலை அதெல்லாம் எனக்கு ஒன்றும் அழகாது, நான் வாங்குறேன் பாரு ஒரு 30 வருஷத்துக்கு லோன் போறேன், லாங் டேர்ம் லோன் போடுறேன் அப்படின்ற மாதிரி போகிறதா இருக்கட்டும் சரி, எப்பா இது என்னுடைய பிசினஸ்பா, தலைகள் நின்று தண்ணி குடிச்சாலும் என் பிசினஸ் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா அதை பிலீவ் பண்ணி லாங் டேர்ம் லோனுக்குள்ள போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குயிக்கா முடிச்சிடுங்க அதை. இப்போ வருமானம் எனக்கு வந்து மாசம் எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வந்துட்டு இருக்கு. நான் வந்துட்டு அதை ஒரு 20,000 ரூபா போட்டா 10 வருஷத்துக்கு கட்டுறதுக்கு நான் அதை வந்துட்டு ஒரு 30 நான் 50,000 60,000 போட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துல இதை முடிச்சிடறேன். அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனை அதுக்கப்புறம் வந்துகிட்டோம் அப்படின்றதுதான். ஆனா இதுவே வந்துட்டு ஒரு விதமான வந்துட்டு ஒரு ரிஸ்க் தான். 3 லட்ச ரூபா போட்டு நம்ம வந்துட்டு 3 வருஷத்துக்கு போட்டு பண்றோம் பாத்தீங்களா, அதுவே ரிஸ்க் தான். என்னை பொறுத்தளவுக்கு எதையுமே முழுமையா நம்பி இந்த கடனுக்குள்ள போகக்கூடாது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த பேண்டமிக் சுச்சுவேஷன் ஆகப்பட்டது நம்மளை அப்படி வந்துட்டு செதுக்கி வச்சிருச்சு.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்க வந்துட்டு இந்த ஃபைனான்ஸை பத்தி நாலேஜ் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் தெரியாதுங்க. நீங்க நம்மளுடைய வந்துட்டு அப்பா அம்மாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போதான் அந்த கடன்லாம் சாதாரணமா வாங்குறாங்க. இந்த குழு லோன் வந்ததுல இருந்து தான் கடன்றது சாதாரணமா போயிடுச்சு பெண்களுக்கு, அப்படி மாத்தி வச்சுட்டாங்க. ஸோ குழு லோன் வந்தோடனே மகளிர் குழு, ஒரு லோனை போடு, மகளிர் குழுவா சரி லோனை போடு அப்படின்ற மாதிரி இதை எடுத்து இரட்டி பாக்குறவங்களும் இருக்கிறாங்க. நகை வாங்கி அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமா சிறுக்கு சிறுக்கு கட்டுறது இருக்கிறாங்க. ஆனா இது கடன் அடைக்கிறதுக்காக கடனை வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்பாட்ட நான் சின்ன வயசா இருக்க கொள்ற, நான் எனக்கு அப்பெல்லாம் மகளிர் குழுவெல்லாம் கிடையாதுங்க, மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப ரேரு. சீட்டு போடுவாங்க. அதாவது வந்துட்டு நம்ம மாசம் மாசம் போய் சீட்டு போடுறது. அதுல வந்துட்டு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, இது போல ஒரு 5 லட்ச ரூபா சீட்டு போடலாங்க, போட்டா நம்ம வந்துட்டு வீடு கட்டலாம். ஏன்னா அப்பெல்லாம் வந்துட்டு எப்ப இருக்கும், எனக்கு ஒரு 4-5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்லலாம் அது சீட்டு போட்டு 4-5 லட்ச ரூபா இருந்ததுனால நீங்க வீட்டை கட்டிடலாம். ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்துட்டு அப்பா சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், வேணாமா, நம்ம மாசம் மாசம் ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்கணும். நானும் லாரி டிரைவர், இப்ப இருக்கிற சூழ்நிலையில எனக்கு இது கரெக்டா ஓடும் அப்படின்றது எனக்கு தெரியாது. திடீர்னு ஏதாவது வந்துட்டு ஓடுறது நிக்கலாம், இல்ல லாரி ஓனர் வந்துட்டு அவரு இதுக்கப்புறம் இது வேணான்னு சொல்லி நிறுத்தலாம், இல்ல ஏதாவது ஒரு காரணங்களுக்காக இது வந்துட்டு தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அந்த டைம்ல நம்மளால பணம் கட்ட முடியாம போயிட போகுது. இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இப்ப நமக்கு மாசம் ஒரு 50,000 வந்துட்டு இருக்கா, அந்த 50,000த்துல வீட்டு செலவெல்லாம் போக மீதம் இருக்கக்கூடிய காசு எடுத்து பத்திரமா வச்சுக்கோ. எப்ப பேங்க்கை கூட நம்ப மாட்டார் அப்பெல்லாம், மீதம் இருக்கக்கூடிய காசு எடுத்து பத்திரமா உன் கையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதை வந்துட்டு சிறுக சிறுக எடுத்து வச்சு அது வந்துட்டு எங்க நாங்க நினைச்சோம் ஒரு 3 வருஷம், ஏன்னா 5 லட்ச ரூபா சீட்னா கொஞ்சம் லாங் டேர்ம் போடுவாங்க, அதுல வந்துட்டு 2 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி டைம்ல பண்ணலான்னு பார்த்தோம். ஆனா நாங்க இந்த காசை எடுத்து வச்சதுல எங்க அம்மா 1.5 வருஷத்துலயே வந்துட்டு கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா அப்படின்றது வந்து சேர்த்து வச்சாங்க. அந்த அளவுக்கு அப்பயே அப்பாவுக்கு வருமானம் இருக்கு. ஆனா அப்பா கணிச்ச மாதிரியே அவரு அந்த டைம்ல அவருக்கு வந்துட்டு போக முடியல, வண்டியில கிடைக்கல, அவருக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப இல்ல, வீட்டுல ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா டிரைவர் 7 வயசுல இருந்தே வந்துட்டு 17 வயசுல இருந்தே அவர் ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பா ஆப்வியஸ்லி வந்துட்டு உடம்பு டயர்டு. ஏன்னா அப்பெல்லாம் தாத்தா பாட்டி இதெல்லாம் பெருசா இது கிடையாது. தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி வந்துட்டு அப்பையில இருந்தே சரியான சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு வந்தவர் அவரு. அந்த சூழ்நிலையில அவருக்கு உடம்பு எதிர்ப்பு சக்தி இல்லாத உடம்பு சரியில்லாம 2 மாசம் இருந்து அந்த 2 மாசத்துல நாங்க வீடு கட்டிட்டோம். அவர் வீட்டுல இருந்ததுக்கு வீடும் கட்டியாச்சு. ஸோ வீடுனா 2 மாசம் இல்ல, அந்த ப்ராசஸ் எல்லாமே ஆரம்பிச்சு முக்கால்வாசி கம்ப்ளீட்டட் அப்படின்றதுக்குள்ள வந்துருச்சு. இப்படிதான் வந்துட்டு அந்த கடன் அப்படின்றத உள்ள போகாமலே பண்ணாங்க. பட் இப்ப வந்துட்டு சதுவு சாதாரணமா குழு லோனு குழு லோனுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், முதல்ல நம்மளுடைய வந்துட்டு நாலேஜே இல்லாதப்ப, இந்த ஃபினான்ஷியல் நாலேஜ் இல்லாதப்பயே நம்ம பயங்கரமா திட்டமிட்டு பண்ணியிருந்தோம். வீட்டுல இருக்கிற காசு இரட்டிப்பாகாது அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போய் வந்துட்டு ட்ரேடிங்ல போடு, அதுல போடு, இதுல போடுன்னு சொல்லி அதுல வந்து நீ ஏமாத்திட்டு போனாங்க. வீட்டுல இருக்கிற காசு அதிகமாக தான் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எனக்கு 0% தானே அதுல வந்துட்டு ரிஸ்க் இருக்கு.
எனக்கு வந்துட்டு வேற ரிஸ்கே கிடையாது. வேல்யூ இல்லைன்னா 10,000 இருக்குன்னா 10,000 இருக்கும். இங்க போட்டு ரிஸ்க் எடுத்து 10,000 12,000 மாத்துறதுக்கு ரிஸ்கே எடுக்காம நான் 10,000 10,000 வச்சுட்டு போறேனே அப்படின்ற மாதிரி தான் முதல்ல இருந்தவங்க பண்ணாங்க. இப்ப அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதா இப்ப நான் அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி என்னுடைய லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான் இந்த வீடியோ. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் நீங்க ஸ்டேட்டஸை பார்த்து அதை சரியான வழியில திட்டமிட்டு நீங்க அதன் மூலியமா வந்துட்டு நீங்க அந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டுக்குள்ள போங்க. என்ன நான் சொல்றேன், அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நான் ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருக்கேன், இதுதான் பண்ணணுன்றது கிடையாது. இந்த வழியில நீங்க என்ன வேணா வந்துட்டு உங்களுக்கு விருப்பப்படி வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.